அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, இன்று ஒரு விழிப்புணர்வு செய்தி சொல்கிறேன், கேளுங்கள். மழைக்காலத்தில் முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் காப்பாற்றுங்கள். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, மழை என்பது அல்லாவின் ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாகும். மழை இல்லாமல் வாழ்க்கை வாழ முடியாது. மழை இல்லாமல் பூமி வறண்டு போய்விடும். மழையின் வழியாக அல்லாஹ் தண்ணீரை அனுப்பி மண்ணை உயிரோடு எழுப்புகிறான. அல்லாஹ் தாலா திருமறையில் கூறுகிறான், தனது அருளுக்கு முன் நற்செய்தி கூறுவதற்காக அவனே காற்றை அனுப்புகிறான். வானத்திலிருந்து தூய்மையான தண்ணீரை இறக்கினோம். சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 48. மழை என்பது தூய்மை, அல்லாவின் அருள் கொடை, நம்மை செழித்து வாழ வைக்கும் ஒன்று. ஆனால் மனிதன் கவனக்குறைவாக நடந்தால் அதே அல்லாவின் அருள் ஆபத்தாக மாறிவிடும். அதனால் அல்லாஹ் நமக்கு தந்த அறிவை நாமே பயன்படுத்தி மழைக்காலத்தில் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மின்சார பாதுகாப்பு அவசியம், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அன்பான அல்லாவின் நல்லடியார்களே, மழை பெய்யும் நேரங்களில் மின்சாரம் மிக ஆபத்தானது. வீட்டில் மின்சார சுவிட்ச் போர்டுகள், பிளக் பாயிண்ட்கள், meter box, mixie, grinder, washing machine போன்றவற்றை நாம் கவனம் இல்லாமல் தொடாதீர்கள். ஒரு சிறு கசிவு கூட உயிருக்கு ஆபத்தாக முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மூமின் ஒரே குழியில் இரண்டாம் முறையும் விழமாட்டான். நூல் புகாரி, முஸ்லிம். அதாவது ஒரு முறை நடந்த தவறிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்வதே மூமினின் பண்பாகும். எனவே மின்சாரம் பற்றிய பாதுகாப்பு நாம் கற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். மின்சார சாதனங்கள் ஈரமாக இருந்தால் பயன்படுத்த வேண்டாம். நீர் அருகே மின்சாரத்தை இணைத்திருக்கும் இடங்களில் பிளக் இருந்தால் அந்த இடத்துக்கு செல்லும் மின்சாரத்தை நிறுத்தி வையுங்கள். அதுவும் உங்களுக்கு தெரிந்தால் செய்யுங்கள், அல்லது எலக்ட்ரீஷனை கூப்பிட்டு செய்து கொள்ளுங்கள். அடுத்து வீட்டுக்குள் நீர் புகுவது முன்னெச்சரிக்கை. மழை பெய்யும் போது வீட்டுக்குள் தண்ணீர் புகும். அந்த நேரத்தில் பலர் பதட்டத்தில் மின்சார இணைப்பை அணைக்க மறந்து விடுகிறார்கள். இது மிக ஆபத்தானது. முதலில் மின்சார இணைப்பை அணைத்துவிட்டு பின்னர் தண்ணீரை வெளியேற்றுங்கள். நீர் நிறைந்த இடத்தில் மின்சாரம் கசியக்கூடும். ஒரு சிறு அலட்சியம் உயிரை பறித்துவிடும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், அல்லாவின் பாதையில் செலவிடுங்கள். உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக் கொள்ளாதீர்கள். நன்மை செய்யுங்கள். நன்மை செய்வோரை அல்லாஹ் விரும்புகிறான். சூரத்துல் பகரா வசனம் 195. ஆகையால் அன்பானவர்களே, நாம் செய்யும் அலட்சியங்களால் நம்மையே ஆபத்துக்குள் தள்ளக்கூடாது. எனவே மழைக்காலத்தில் சின்ன விஷயங்களும் பெரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளாக மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து மின்னல் இடிக்கும் போது செய்ய வேண்டியவை. மின்னல் இடியுடன் கூடிய மழையில் Radio, TV, cellphone, WiFi router, computer ஆகியவற்றை 0 அடக்கி வையுங்கள். மின்னல் நேரடியாக மின்கம்பிகளை தாக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த சில நிமிடங்கள் மின்சாரம் இல்லாமல் இருந்தால் உங்கள் உயிர் பாதுகாப்பாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒரு அடியாருக்குச் சோதனை அனுப்பினால் அது அவனுடைய விழிப்புணர்வுக்காகவே இருக்கும். நூல் திர்மிதி. அதாவது மின்னல், மழை, காற்று போன்றவை நம்மை பயமுறுத்தாது, அல்லாவின் ஆற்றலை நினைவூட்டும். அந்த நேரத்தில் நாம் துஆ செய்வது, சுப்ஹானல்லாஹ் என்று கூறுவது முஸ்லிமின் அழகான பண்புகள் ஆகும். அடுத்து பிள்ளைகள் மற்றும் பெரியோர்கள் பாதுகாப்பு. என் அருமை பெற்றோர்களே, மழை பெய்யும் நேரங்களில் உங்கள் பிள்ளைகளை வெளியே அனுப்பாதீர்கள். மழை நீர் மற்றும் சாக்கடை நீர் கலந்து நோய்கள் பரவக்கூடும். மின்கம்பிகள் கீழே விழுந்திருக்கும் இடங்கள் ஆபத்தானவை. அந்த இடங்களை பிள்ளைகள் அறியாது தொடக்கூடும். இது போன்ற ஒரு சில ஊர்களில் பிள்ளைகள் மின்கம்பங்களில் கை வைத்து குடிக்க துடிக்க சிறியவர்கள் பெரியோர்கள் இறந்த செய்திகளை நாம் அறிந்திருப்போம். அதனால் அவர்கள் பாதுகாப்பாக வீட்டுக்குள் இருக்க வேண்டும். வீட்டில் பெரியோர்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தண்ணீர் தேங்கிய இடங்களில் நடக்கும் போது கவனமாக இருங்கள். மூத்தவர்கள் தவறி விழும் அபாயம் உண்டு. அல்லாஹ் கூறுகிறான், உங்களையே கொல்லாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மேல் அருளாளன். சூரத்துன் நிசா வசனம் 29. இது நமக்கு மிகப்பெரிய போதனை. நமது உடல் நலம், உயிர் பாதுகாப்பு, குடும்ப பாதுகாப்பு ஆகியவை அல்லாஹ் நமக்கு தந்த பொறுப்புகள். அடுத்து சுற்றுப்புற சுத்தம் மற்றும் நோய் தடுப்பு. மழைக்காலத்தில் சாக்கடை மூடிகள் திறந்திருக்கும், தண்ணீர் தேங்கும், கொசுக்கள் பெருகும். இதன் மூலம் டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் பரவலாம். அதனால் உங்கள் வீட்டின் சுற்று வட்டாரத்தை தினமும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீர் தேங்காதபடி பார்த்து கொள்ளுங்கள். இது நம் உடலுக்கும் நம் அண்டை வீட்டாருக்கும் நன்மை தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தூய்மையானவர், தூய்மையை நேசிப்பான். நூல் திர்மிதி. அதாவது சுத்தம் என்பது இஸ்லாத்தின் ஒரு அம்சமாகும். அதனால் சுத்தமாக இருப்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமையாகும். முடிவாக ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், முன்னெச்சரிக்கையே உயிரை காப்பாற்றும் மருந்து. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, மழை நமக்கு அல்லாவின் அருள் கொடை, நன்மை தரக்கூடிய விஷயமாகும். உயிரையே மாய்த்து கொள்ள கூடியதாக மாற்றிக்கொள்ளாமல் நமக்கு சோதனையாக மாறாதபடி நாம் நம்மையே பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு சிறு கவனக்குறைவு ஒரு பெரிய விபத்தை உண்டாக்கும். ஆனால் ஒரு சிறு முன்னெச்சரிக்கையே உயிரை காப்பாற்றும். மழைக்காலம் முழுவதும் ஜாக்கிரதையாக இருங்கள். மின்சாரம் கசியும் இடங்களில் கை வைக்காதீர்கள். தண்ணீர் தேங்கிய இடங்களில் விளையாடாதீர்கள். பிள்ளைகளை பாதுகாப்பாக வீட்டில் வைத்திருங்கள். மின்னல் இடிக்கும் நேரங்களில் மின்சார சாதனங்களை அணைத்து வையுங்கள். வீட்டில் பெரியோர்களை கவனியுங்கள். சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருங்கள். மழை என்பது அல்லாவின் நன்மை, ஆனால் நம்முடைய கவனக்குறைவு ஆபத்து.
எனவே அல்லாவின் அருளை அனுபவிக்கவும், ஆனால் அறிவுடன் ஜாக்கிரதையுடன் வாழுங்கள். யா அல்லாஹ், இந்த மழையை பயனுள்ளதாக தருவாயாக. மேலும் இந்த மழையினால் எங்களுக்கு சருமத்தில் இருந்து தருவாயாக. சுற்றுப்புற சூழலில் உள்ள இயற்கைகளை செழிப்பாக ஆக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யாரப்பல் ஆலமீன்.